எல்லோருக்கும் வணக்கம். யூடியூப் நிறுவனம் தற்போது ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. அதாவது சில வகையான தொலைபேசிகளில இனி யூடியூப் வேலை செய்யாது அப்படி என்று சொல்லி இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னால், வெளிநாடொன்றில திருமணம் செய்து கொண்ட இலங்கையர்களுக்கு 5 வருட கால நிரந்தர வதிவிட விசா வழங்கப்பட போகிறதாக ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு இலங்கையர்களுக்கு வெளியாக இருக்கிறது. அடுத்தது மிக முக்கியமான ஒரு விடயம், ஒரு உணவகம் ஒன்றில சுகாதார சீர்கேட்டுடன் காணப்பட்டமை தொடர்பிலும் அங்கு பணியாற்றுகின்ற முகாமையாளர் மற்றும் ஊழியர்கள் சுகாதார சீர்கேட்டுடன் காணப்பட்டமையாலும் அந்த உணவகத்திற்கு எதிராகவும் அந்த உரிமையாளர்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. சிறை தண்டனையும் தண்டப்பணமும் அவர்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. இவை மூன்றும் குறித்து இன்றைய காணொலியில பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். வணக்கம், நான் திவாரகா. மில்லியன் கணக்கான மக்கள் பயன்படுத்துகின்ற யூடியூப் சில வகையான தொலைபேசிகளில் இனி வேலை செய்யாது அப்படி என்று சொல்லி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அது எந்தெந்த தொலைபேசிகளில வேலை செய்யாது என்பதனை பார்ப்போம். இதன்படி இனி ஐபோன்களிலே, அதாவது iPhone 6s, iPhone 6 Plus, iPhone 7, iPhone 7 Plus, முதலாம் தலைமுறை iPhone SE, iPod Touch 7, iPad Air 2, iPad mini 4 இவை iOS 15 விட மேலே அப்டேட் செய்ய முடியாத சாதனங்கள் என்பதனால் இவற்றில் யூடியூப்பை பயன்படுத்த முடியாது என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. யூடியூப் செயலியின் புதிய பதிப்பகம் 2022-1 ஜூன் 2ஆம் திகதி வெளியிடப்பட்டது. இப்படி இந்த அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. அதாவது இந்த தொலைபேசிகளிலே எல்லாம் இனி யூடியூப்பை பயன்படுத்த முடியாது அப்படி என்று சொல்லி ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. ஆகையால இந்த தொலைபேசிகளை வைத்திருக்கிறவர்கள் இனி வேறு தொலைபேசிகளுக்கு மாறிக்கொள்ளுங்கள். உங்களுடைய தொலைபேசிகளில இனி இந்த யூடியூப் என்கின்ற ஒரு வலைத்தளம் வேலை செய்யாது. அடுத்தது பார்த்தீங்க என்று சொன்னால், பிலிப்பைன்ஸ் குடிமக்களை திருமணம் செய்த இலங்கையர்களுக்கு 5 வருட கால தற்காலிக வதிவிட விசாவை வழங்குவதற்கு பிலிப்பைன்ஸ் அரசு ஆரம்பித்திருக்கிறதாக ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு இலங்கையர்களுக்கு கிடைத்திருக்கிறது. முன்பு பாத்தீங்க என்று சொன்னால் 2-3 வருட காலம் தானா இவர்கள் தற்காலிகமாக விசாக்களை வழங்கியிருந்தாங்களா. மேலும் அந்த விசாக்களை அடிக்கடி புதுப்பிக்க வேண்டிய ஒரு நிலை இருந்ததாம். பிலிப்பைன்ஸ்ல வசிக்கிற இலங்கை மக்கள் பல ஆண்டுகளாக தற்காலிக வதிவிட விசாக்கள் செல்லுபடியாகும் காலத்தை அதிகரிக்க வேண்டும் என்று சொல்லி வாதிட்டு கொண்டு வாரார்களாம். ஆகையால அவர்களின் கோரிக்கைக்கு பதிலளிக்கும் விதமாகத்தான் தூதகர் சானக தல்வகேவா பதவியேற்றதும் தனது பதவி காலத்துல இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான உறுதிப்பாட்டை சமூகத்திற்கு உறுதியளித்திருக்கிறார். இது சம்பந்தமாக துணைத் தலைவர், வெளியுறவு செயலாளர் மற்றும் பிற செயலாளர்கள், துணை செயலாளர்கள், பல்வேறு துறைகள் மற்றும் அரசு நிறுவனங்களில் தொடர்புடைய அதிகாரிகள், முடிவெடுப்பார்கள் மற்றும் செல்வாக்கு செலுத்துபவர்கள் உள்ளிட்ட பிலிப்பைன்ஸ் முக்கிய பங்குதாரர்களுடன் தூதர் நிலையான மற்றும் உயர்மட்ட ராஜதந்திர முயற்சிகளில் ஈடுபட்டார். இந்த தொடர்ச்சியான முயற்சிகள் காரணமாக பிலிப்பைன்ஸ் அரசாங்கம் தற்காலிக வதிவிட விசாக்கள் செல்லுபடியாகும் காலத்தை 2 ஆண்டுகளிலிருந்து 5 ஆண்டுகளாக நீடித்திருக்கிறதாக இந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாக இருக்கிறது. அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னால், மன்னாரில் உள்ள ஒரு உணவகம் ஒன்றில சில சுகாதார சீர்கேடுகள் காணப்பட்டமை தொடர்பில தற்போது அந்த உணவகம் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த உணவகத்தில சுகாதார பரிசோதனை மேற்கொண்டதில்தான் சுகாதார சீர்கேடுகள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது தலையுறை பயன்படுத்தவில்லையாம். அடுத்தது மருத்துவ அனுமதி பெறாமை, உணவுகளை ஒழுங்கான முறையில களஞ்சியப்படுத்தாமை, கழிவுநீர் தொட்டியை உரிய முறையில் பேணாமை. இப்படி பாத்தீங்கன்னு சொன்னால் 9 குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்ததாம். குறித்த வழக்கு நேற்றைய தினம் மன்னார் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில அந்த சம்பவத்தில சந்தேக நபர்களாக அடையாளப்படுத்தப்பட்ட உணவகத்தின் உரிமையாளர் மற்றும் ஊழியருக்கு ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையும் உணவகத்துக்கு தண்டப்பணமும் விதிக்கப்பட்டிருக்கிறதா. 5 வருட ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையும் 83,000 ரூபாய் தண்டப்பணமும் விதித்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறதா. உணவகம் என்பது சுத்தமாக பேணப்பட வேண்டிய ஒன்று. பல பேர் வந்து சாப்பிட்டு தங்களுடைய காசை கொடுத்து விட்டு போகிறார்கள். என்ன இலவசமாக யாருமே சாப்பிடுவதில்லை. வாங்குற பணத்துக்கு ஒரு உணவகத்தினை எப்படி தூய்மையாக வைத்திருக்க வேண்டும், அந்த உணவகத்தின் நடவடிக்கைகள் எல்லாம் சரியாக கொண்டு போக இயலுமா, வாரவர்களுக்கு சரியான ஒரு தூய்மையான உணவை கொடுக்க முடியுமா என்றெல்லாம் சரியாக நீங்கள் அதற்கான படிமுறைகளை மேற்கொண்ட பின்னர் ஒரு உணவகத்தை திறம்பட நடத்த வேண்டும். ஏனென்றால் இலவசமாக யாருமே சாப்பிட்டு போறதில்லை, காசு கொடுத்து தான் சாப்பிட்டு போறாங்க. அப்ப கொடுக்கிற காசுக்கு கிடைக்கிற சாப்பாடு தூய்மையாக இருக்க வேண்டும். ஒரு தூய்மை இல்லாமல் அசுத்தத்தோட நீங்க வேலை செய்து அதை பிறருக்கு சாப்பாடை கொடுக்கும் போது சாப்பிட்றவர்களுக்கு நாளடைவில் வருத்தங்கள் தான் வருவதற்கான ஆபத்து நிறைய இருக்குது. ஆகையால உணவகத்தில வேலை செய்கிறவர்களும் சரி, உணவக உரிமையாளர்களும் சரி, ஒரு உணவகத்தை நடத்தும் போது மிகவும் சுத்தமாக உங்களுடைய வீட்டு சமையலறை எப்படி இருக்கிறதோ அதே போன்று தூய்மையாக ஒரு உணவகத்தை நடத்த வேண்டும். உணவகத்தில் வந்து உணவருந்தி விட்டு போகின்றவர்கள் பின்பு நோயாளியாக கூடாது. ஆகையால உணவக உரிமையாளர்கள் உங்களுடைய உணவகங்களை சுத்தமாகவும் தூய்மையாகவும் வைத்திருங்கள். உங்களுடைய உணவகத்தில் சாப்பிடுகிறவர்கள் பின்னாளில நோயாளியாக மாறக்கூடாது. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.